யாருக்கெல்லாம் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் இப்படி வந்து பிரிஞ்சிருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே வந்து கடுப்பாக தான் ஆகுது விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. காவேரி ரொம்பவே பாவம், எனி டைம் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இதுக்கப்புறமும் காவேரி இப்படியே இருந்தால் அவங்களோட லைஃப் தான் கெடும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. நம்ம காவேரி தாங்க தப்பு பண்ணிட்டாங்க. காவேரிக்காக நிவின் எவ்வளவோ கஷ்டப்பட்டார், எவ்வளவோ கெஞ்சினார். ஆனால் வந்து காவேரி வந்து விஜய் தான் முக்கியம், விஜய் தாலி கட்டிட்டார், இதுக்கப்புறம் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் வந்து விஜய் பார்த்திங்கன்னா இப்போ காவேரியை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை. ஆனால் அவர் மனசில் வச்சுருக்கிறது என்னமோ காவேரி கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து நம்ம காவேரிக்கு தெரியலை. காவேரி ஒரு பக்கம் விஜயை வந்து தப்பாக தான் நினச்சிட்ருக்காங்க. அங்கே நடக்கிற விஷயம்லாம் அந்த மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்துல எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்க மனசு அந்தளவுக்கு தான் துடிக்கும். தன்னோட புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட நெருக்கமாக இருக்கிறத பார்த்தா யாரு தான் சும்மா இருப்பாங்க சொல்லுங்கள். ஆனால் காவேரி ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க, அழுதுட்ருக்காங்க. காவேரி வந்து இப்படி இருக்கதே தப்பு, போடா போடா போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை தூக்கி போட்டு கூட போனாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா காவேரி இன்னுமே அதே வீட்டில் தான் இருந்துகிட்ருக்காங்க. எதுக்காக இப்படி வந்து பார்த்து பார்த்து கஷ்டப்படணும்? அதுக்கு காவேரி கிளம்பி போகிறதே பெஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரி ரூமுக்கு இன்னுமே வரல, இன்னும் வெண்ணிலா கூடயே தான் அவங்க ரூம்லேயே தான் இருக்காங்க. இங்கே மாடியில் போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு வந்து காவேரியை திட்டுறாங்க. என்னடி என்ன பண்ணுற, நீ என்ன லூஸா போ, உன் புருஷனை போயிட்டு கூப்பிட்டு போ, டைம் ஆச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு இப்போ என்னக்கா பண்ண சொல்கிற, நான் பார்த்துக்கிறேன் நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மனசு தாங்கலை, அங்கே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, வெண்ணிலா கூட எப்படிலாம் என்னென்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு வெளியே நிற்கிறாங்க. கதவை தட்டலான்னு சொல்லிட்டு கையை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து விஜய் பேசுகிற சத்தத்தை கேட்டுருக்காங்க. என்ன என்ன வெண்ணிலா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, ஏன் அழுகுற, இப்போது நான் உன் கூட தானே இருக்கேன், உன்னை விட்டு எப்பயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட வெண்ணிலா மனசு அப்படியே பார்த்திங்கன்னா இன்னுமே சுக்குநூறாக உடஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமும் இவரை வந்து நம்ம வந்து கதவை தட்டி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவர் எப்போ வராரோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. ரூமுக்கு போன காவேரி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கண் கலங்கி நிற்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. ஏன் இந்த விஜய் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் விஜய் அவ்வளோதானா, நமக்கு கிடைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து படுத்திருக்காங்க. தாத்தா விஜய்கிட்ட பேசுனனால வந்து விஜய் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து பேசி புரிய வைக்கணும், எனக்கு வந்து அவன் மேலே எந்த ஒரு கோபமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து ரூமுக்கு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா நான் காவேரி வந்து நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. விஜய் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி காவேரி, எப்படி நீ நினச்ச நான் அவன் மேலே போயிட்டு கோவப்படுவேன்னு சொல்லிட்டு, நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, என்ன போய் இப்படி நினச்சிட்டியே, நீ எனக்கு எப்பவுமே வேணும், நான் எப்போவுமே உன்னை விட மாட்டேன், நீ எனக்கு கிடச்ச பொக்கிஷம்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு இப்போ இருக்கிற தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவை எப்படியாவது சரி பண்ணணும், அதுக்கப்புறம் காவேரி கூட சந்தோஷமாக வாழணும், காவேரியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவரோட எண்ணம். ஆனால் வந்து காவேரி நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் அவ்வளோதான், விஜய்க்கு வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து எந்திரிச்சிடுறாங்க, வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு. சரி அந்த டைமில் வந்து காவேரி எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரிக்காக ஒரு லெட்டர் வந்து எழுதி வைக்கிறாரு. அதில் வந்து தன்னோட மனசில் என்னென்ன இருக்குது, காவேரி கிட்ட என்னென்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த லெட்டரில் எழுதி வைக்கிறார். இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, நீ எனக்கு எப்போவுமே என் பொண்டாட்டி தான், உன்னை நான் விட்டுருவேன் மட்டும் நீ கனவுல கூட நினைக்காத, நீ எனக்கு எப்போவுமே வேணும், I love you, இப்போது வந்து நான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எல்லாமே எழுதி வச்சுட்டு போகிறாரு. இங்கே விஜய் நினச்சது ஒன்று, நம்ம காவேரி எழுந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த லெட்டரை பார்த்து ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணிட்டு போனார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டாவாக நடந்துருச்சு. இந்த ராகினி அந்த டைமில் வந்து அந்த பக்கம் வராங்க. என்ன இந்த காவேரி இன்னும் ஆளக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம் பக்கம் எட்டி பார்க்க இங்கே காவேரி நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. இவ இப்படி தூங்கக்கூடாதே, என்ன இவ்வளோ நேரம் ஆகிட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கா, அவளை போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணி நம்ம வந்து அவளை வெறியேற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம் பக்கம் போகும்போது அவங்க கண்ணில் வந்து அந்த லெட்டர் வந்து படுது. என்ன லெட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது இந்த ராகினிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னும் இந்த விஜய் திருந்த மாட்டான் போல், அதான் வெண்ணிலா வந்துட்டாள, அப்புறம் எதுக்கு இந்த விஜய்க்கு வந்து இந்த காவேரி தேவை, நான் இருக்கிற வரையும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்களா, இது என் கையில் மாட்டிருச்சுல, இதுக்கப்புறம் அவ்வளோதான் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோதான் ஒன்றே சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து இந்த கெட்டணம் பிடிச்ச ராகினி வந்து கிழிச்சு போட்டுறாங்க. கிழிச்சு போட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த ரூமை விட்டும் போயிடுறாங்க. அடுத்ததான் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு ரூமை விட்டு வந்து காவேரி வராங்க. காவேரி வந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விஜய் இல்லாதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அந்த டைமில் ராகினி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்ப சீண்டி பார்க்குறாங்க. ஏன் என்ன காவேரி எங்கே விஜய் காணான்னு சொல்லிட்டு பார்க்குறியா, அவர் இருக்கவே மாட்டார், அவர் எப்போவோ கிளம்பி வெண்ணிலாவை கூப்பிட்டு வெளியே போயிட்டார் ஜாலியாக சுற்றுறதுக்கு, நீ சும்மா இன்னும் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு தெரி, இன்னும் என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு போக போறியா, கிளம்பு கிளம்பு, எழுந்ததுமே உங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு உங்கள் அம்மா மூஞ்சியில் முழிச்சிடணும், அதானே உனக்கு உங்கள் வீடு தான் முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இதுக்கப்புறம் நீ ஏதாச்சும் பேசுனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சி ராகினி நல்லாவே திட்டிகிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த ராகினி எதையுமே காதில் வாங்கிக்கிறாம இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா சீண்டி பார்க்குறாங்க. திட்டு திட்டு நீ என்ன திட்டினாலும் என் காதில் விழாது. எனக்கு இப்போ தான் என் மனசு குள்ளு குள்ளுன்னு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை தான் என் கண்ணால் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். நீ அந்த நிவின் கூடயும் சேர முடியாமல் இந்த விஜய் கூடயும் சேர முடியாமல் அப்படியே பார்த்தேன்னா அப்படியே தன்னந்தனியாக தான் நீ நிற்க போகிற. அதை பார்த்து இன்னுமே நான் வந்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எங்கே வேணாலும் போயிட்டு விஜயை தேடிப்பார், இந்த வீட்டில் எங்கேயுமே இருக்க மாட்டார். அவர் கூட்டிகிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு எங்கேயோ போயிட்டாரு. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல பார்த்தியா? அப்போவே நீ புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் நீ வந்து விஜய்க்கு தேவையே இல்லை. இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருந்து உன் டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத. வெண்ணிலாவும் விஜய் ஒன்றா இருக்கிறத பார்த்து உனக்கு தான் இன்னமும் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. கிளம்பு கிளம்பு உன் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகினி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரினால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. ரொம்பவே அழுதுகிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யோசிக்கிறாங்க. இந்த ராகினி சொன்னதையே நினச்சி பார்க்குறாங்க. அப்போ வந்து இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தால் வந்து நமக்கு நல்லது கிடையாது. இதனால் டெய்லி நமக்கு தான் கஷ்டம். நம்ம தான் ஃபீல் பண்ணி நிம்மதி இல்லாமல் சுற்றிட்டு திரிவோம். அவர் நல்லா சந்தோஷமாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து விஜய் லைஃப்பில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு ஒரு லெட்டரை வந்து விஜய்க்காக வந்து எழுதி வைக்கிறாங்க. நம்ம காவேரிக்காக விஜய் ஒரு லெட்டர் எழுதி வச்சு அது நம்ம காவேரி கையில் கிடைக்காமையே போயிடுச்சு. இப்போ வந்து காவேரி விஜய்க்காக ஒரு லெட்டர் வந்து எழுதுறாங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் நான் உங்கள் லைஃப்பில் வந்து இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா புரிய வச்சுட்டீங்க, பரவாயில்ல, இது வந்து எனக்கு தெரிஞ்சது தான். ஒரு கொஞ்ச நாள் வந்து என்னை சந்தோஷப்படுத்துனீங்க. அதுக்கு முன்னாடி வரையும் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நீங்கள் வந்து எப்படினாலும் மனசு மாதிரி என் கூட வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து அது சுத்தமாக இல்லை. உங்களுக்கு ஃபுல்லாமே வெண்ணிலா தான் முக்கியம். நீங்கள் வெண்ணிலா மேலே எவ்வளோ பாசம் எவ்வளோ காதல் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து உங்கள் மனசில் எனக்கு இடம் இல்லை, உங்கள் வீட்டிலே எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவாகவே புரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமும் நான் அந்த வீட்டில் இருந்தால் அவ்வளோதான், எனக்கு மரியாதையே கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு உங்கள் வெண்ணிலாவோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நான் உங்களுக்கு எந்த விதத்துலையும் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன். நம்ம கல்யாணமே ஒரு அக்ரிமெண்ட்டு கல்யாணம் தான், அதுவும் முடிஞ்சிடுச்சு. நான் வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, அதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. நான் உங்கள் லைஃப்பை விட்டு மொத்தமாக விலகுறேன், நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசில் என்னென்னலாம் இருக்கோ அதை ஒரு லெட்டராக வந்து நம்ம விஜய்க்காக வந்து எழுதி வச்சுட்டு நம்ம காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த விஜய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஸியாக தான் இருக்காங்க, வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு. அப்புறம் ரூம் பக்கம் வந்து பார்க்கும்போது நம்ம காவேரி அந்த லெட்டரை பார்த்துருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அப்போது வந்து அந்த லெட்டரு அந்த ஒரு லெட்டர் இருக்குது. சரி தான் எழுதி வச்ச லெட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் எடுத்து விஜய் பார்க்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
என்ன ஏன் இப்படி காவேரி முடிவெடுத்தா, நம்ம எழுதி வச்ச லெட்டர் அவள் படிக்கலையா, ஆனால் அந்த லெட்டரை காணாமே, படிச்சுட்டு தான் இப்படி முடிவெடுத்திருக்காளா இல்லை என்னன்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. வேறு என்ன நடந்திருக்கும், எதுக்காக இப்படி காவேரி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. காவேரி எடுத்த முடிவு தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ரொம்ப பாவம் காவேரி. இதுக்கப்புறம் என்ன மாதிரியெல்லாம் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் ரொம்ப நாள் வந்து இந்த காவேரி விஜய் பிரிஞ்சிருக்க போகிறதான் தெரியுது. இந்த வெண்ணிலா வந்து இருக்கந்தட்டிக்கும் இவங்க வந்து ஒன்று சேர போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெண்ணிலாவே வந்து காவேரிக்கு வெள்ளியாக போகிறாங்க, விஜயை எப்படியாவது வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க நடக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து காவேரி கண்ணீர் தான் விடணும். பார்ப்போம் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் காவேரி எப்படி சமாளித்து விஜயை அடைய போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இனி வர எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.